ஏய்
ஏய், வளர்த்துக்கா இது உலகத்துல கழுவ அடி நன்றி கட்டவனே, அடி வேலைக்காரி,
ஏய்
அம்மா, அவங்க அம்மா கூட இந்த பூ விற்கும் போது அது மொத்தமா கரெக்ட் பண்ணா
பிச்சைக்காரி.
யார
அவங்க அப்பனா எனக்கு தெரியுமா?
யாருங்க அப்பனா?
ஏன் அவங்க அப்பனு சொல்றேன்னா அந்த மாதிரி தான் இவனை கரெக்ட் பண்றா போய்
அதானே இடிக்கு
ஆமாடா,
எப்படியா
இடி கொடுத்தா படுக்க படுக்க இடம் கேட்கிறான், படுக்க இடம் கேட்கிறான்.
பணக்கார பிள்ளைய காதலிச்சா வேலைக்காரி
ஏய்
என்னதான் நாயை குடும்பாட்டி நடுவிட்டு வச்சாலும் அதுக்கு புத்தி எங்க போவான்?
எங்க மாறாது?
நல்லவளா செய்ய வேலைக்காரியா இருக்கட்டும், பொண்ணுக்கு பொண்ணு வளர்த்தா இந்த மாதிரி வேலை செய்யறால செய்யலாமா?
நல்ல பிள்ளை நினைச்சு அரண்மனை வேலை கொடுத்தது அவளுக்கு.
நம்ம எப்படிமா வளர்த்தான்?
தாயிலாத பிள்ளையாச்சே.
சாப்பாடு போடல, சாப்பாடு போடலையா?
ஆ
உனக்கு கட்டிக்கு துணிமணி கொடுக்கலையா? என்ன உனக்கு குறை வச்சா?
என்னடி குறை வச்சே?
மாட்டா என் வீடு மாப்பிள்ளை கேக்குது. ஐயோ
பேராச பேராச.
வேற மாப்பிள்ளை
கம்ப்ளைண்ட்
யாரு யாரு கம்பெனி?
ஏய்,
நீ தானே குறைகளை பார்க்காதீங்க. நீ கேட்கல எனக்கு அது மாதிரி தான் வருது.
உனக்கு வேற மாப்பிள்ளை இல்ல, என் மகனா கிடைச்சவனுக்கு மறந்து விடு, மறந்து விடு.
அத்தை, நீங்க அடங்க உதங்க வேண்டாம் என்று உரைக்கவில்லை.
ஆமா, உரிமை கொண்டாடுற.
ஏனென்னா ஏனென்றா உங்க வீட்டு உப்பை சாப்பிட்டு வளர்ந்தவள் நான். உப்பிட்டவர்களை ஒரு நாள் மறக்க கூடாது என்று என் தாய் உரைத்திருக்கிறார்கள். நான் செய்தது தவறுதான், இல்லை என்று மறைக்கவில்லை. ஆனா இப்பொழுது உங்க குடும்ப வாரிசு நான் சுமந்து கொண்டிருக்கிறேன்.
ஐயோ ஐயோ ஐயோ,
ஐயோ,
போச்சு போச்சு போச்சு. பாத்தியாடா
தலை நிமிர்ந்து நடக்க முடியுமாடா? நானு போச்சுடா.
இந்த பிச்சைக்காரி வயித்துல என் குடும்ப வாரிசு வளருதாமடா.
அவன் புள்ளைய வந்தா பாரு, புள்ளைய வந்தா பாரு, புள்ளைய வந்தா பாரு.
என்ன இது?
புள்ளைய மருமகனாக்கன்னு எப்படி வேணா வளர்த்தா வளர்த்தா பாரு புள்ளைய.
பாயோ வீடு மாதிரி கல்லு தூக்கி போடுவாரு. நான் நினைச்சு பாக்குறேன்.
அவன் முடிவு எடுத்துட்டாமா, முடிவு எடுத்துட்டான்.
ஏய்
எப்படி இளவரசரை திருமணம் செய்திக்க முடியாது, இவரை காதலிக்கிறமே, அவங்க அப்பா அம்மா ஒத்துக்க மாட்டாங்க அப்படின்னு புள்ளை வாங்கிட்டு இருக்கிறான்.
டேய்,
ஏய்
புள்ளை வாங்கிட்டு இருக்கிறான்.
யாரு பண்ணிதான் வேலை செய்திருக்காங்க?
ஏன் ஒருவேளை ஒருவேளை டிஎன் டெஸ்ட் எடுத்து பார்க்கலாமா?
எங்க எங்க
டேய், டேய், சும்மாடா.
டிஎன் டெஸ்ட்
பாவி, நான் மட்டும்தான் என்ன தாழ்த்தி
அத்தை, என்ன உன் மருமகளா ஏற்றுக்கொள்ளுங்க.
டேய், ஏற்றுக்கொள்ளவே முடியாது.
ஆனா
மருமகள் நினைச்சு பார்க்காத, நினைச்சு பார்க்காதடி.
நான் நினைச்ச முடிவுனா
அத்தை, என்னை பொண்ணையும் ஒரு பெண்ணான பெண் என்றால் பேய மனம் இறங்கும் என்று உரைப்பார்கள்.
அதற்காக இறங்குடி, இறங்க.
இறங்குது.
நான் நான் தாய் இல்லாத பாவி,
அதுக்காக
ஆமா
எனக்கு நீங்க அடக்கல.
அதுக்கு அதுக்காக பிச்சைக்காரனை என் வீட்டு மருமகளை ஆக்கித்தான்.
ஆமா ஆமா.
அம்மா, இந்த காலத்துல இது மட்டுமா இருக்கிறாங்க உங்களுக்கு? அழிறாங்க அழிறாங்க.
பாவி, நன்றி கட்டு பாவி, நன்றி கட்டு பாவி.
எங்க கல்யாணம் பண்ணி போட மாட்டானா?
என் ஜாக்காத்துக்கு அகல அகலன்னு சிரிக்கிறது பாரு. அவ
என்ன என்ன இந்த அனாதை எங்க வீட்டுக்கு மருமகளா வரட்டா?
எனக்கு வந்துடும் அப்புறம். ஒரு பிச்சைக்காரி பொண்ணு என்ன
பிச்சைக்கார நாயாவா? என்ன சப்போர்ட் வரீங்க?
நீ சொல்லாத பாய்.
நீங்க ஒரு புள்ளை வளர்த்தி இந்த மாதிரி வேலைக்காரி கல்யாணம் பண்ணி கொடுப்பீங்களா?
நீ சும்மா இருப்பாங்க.
நீ கொடுப்பியா சொல்லு.
நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி.
என் சக்காத்தி வாய் திறக்காத.
ஏதாச்சும் பேசுறீங்க, இங்க என்ன நடக்குது தெரியாது.
ஏறு வேலை அப்படியே கட் பண்ணுவோம்.
பாம்பு போட்டுருவாங்கம்மா.
குசு பாம்பு ஒரே பாம்பு குடும்ப
ஏய் குமாரா,
பதினாறு கிலோமீட்டருக்கு புல்லோ பூண்டோ முளைக்காது.
நீ வேற குமாரன்
அம்மா பாம்பு போட்டா ஒவ்வொரு
ஒவ்வொரு ஏரியா இருக்கு, ஒவ்வொரு ஏரியா இருக்கு. எப்படி மருமகள் அவன் மூஞ்சி பாரு. டேய் என் மகன் சும்மா, டேய் அவன் லூசுடா, அவன் லூசா கண்டிப்பா.
உன் மகனா பின்ன லூசு பார்த்தா லூசா தான் இருக்கும்.
டேய் என்னடா லூசுன்னு சொல்ற?
ஏமா நல்லவங்க வயிற்றுல புள்ள இந்த மாதிரியாமா பிறக்கும்?
அடிச்சுடு அப்படியே. அதானே மூஞ்சி பாரு எப்படி இருக்குது. எப்படி அவன் காதலிச்சிருப்பான்?
பிச்சை காய்ச்சி பைத்து காய்ச்சி.
டேய் போவே, அவனுக்கு எடுத்து சொல்ல மாட்டேன்.
ஏன் ஆனா
உங்க வீட்டுக்காரர் உன்னை எப்படிதான் பிடிச்சாரு? அது மாதிரி தான்
ஏய் குமாரா, அங்க போய் இங்க போய் குமாரிடா.
சுத்தி முத்தி பார்த்தானா சொம்பல நாம போட்ட கதையாக்குது நீ சொல்றது.
எந்த சொம்புல போட்டான்?
டேய் வாயை மூடு போ.
அம்மா கல்யாணத்துக்கு விரும்பித்தான் அவகிட்ட என்ன கேக்குறது? நம்ம தான் முடிவு எடுக்கணும்.
முடிவு எடுக்கலாமா?
ஆமாடா, உண்மைதான். இவளுக்கு நம்முடைய மகனுக்கு திருமணம் நடக்கவே
No
வேலைக்கு ஆகாது
கூடாது, தகுதியே கிடையாது.
no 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 no. ஏய்
ஏண்டா
சரிப்பட்டு வருமாடா?
காதலை பிரிப்பது பாவம் அல்ல
பிரிந்தால் பிரிந்தா நான் வீதியில போக முடியுமா?
மாமா.
தலையை காட்ட முடியுமாடா?
உங்களோடு போக முடியுமாடா? நானு என் மான மரியாதை எல்லாம் போச்சுடா.
தலையை காட்ட முடியுமாடா? அங்க போய் டீ சாப்பிட முடியுமா?
பலானூட்டு பையன் இந்த மாதிரி பண்ணிட்டானா யாருக்கு அச்சுக்கா?
இருக்குதாடா மானம்?
நீ தான் தூக்கு மாட்டி நீ சாவணும், நீ தான் தூக்கு மாட்டி நீ சாவணும். அதுக்கு தான் நான்
உண்மைதான்டா, நீ சொன்ன தடுத்து உண்மைதான்டா.
ஆமாங்க,
தளபதியாரே பாருங்கள், இந்த திருமணம் கண்டிப்பா நடக்கவே கூடாது.
இப்படிதான் உச்சி பேத்தி விடணும் குடும்பத்தை.
கூடாது.
இதற்கு வழி பாருங்கள், செவியை காட்டுங்கள், செய்து முடித்து விடுங்கள்.
ஆ நீங்க போ, நீங்க போங்க.
போ போ.
போமா
அத்தை, மாமா,
யாரு அத்தை யாரு மாமா? உறவு முறை கொண்ட சைலண்ட்.
சைலன்ஸ். அண்ணா அண்ணா அமைதியா இருங்கண்ணா. பொறுமையே குணமென்று வாழ்ந்து கொண்டிருக்கின்றார் என் தளபதியாரே.
இந்த இனி வழியிலே இங்கே வேலைக்காரியை பாராட்டி இன்னும் நமது கிராமம் சேர்ந்த சவுத் இந்தியன் இன்னும் குரூப் சேர்ந்த இந்த மதிப்புக்குரிய மானேரி மாமா மானேரி சவுத் இந்தியா குரூப்ஸை சேர்ந்த மதிப்புக்குரிய கீழே கீழே மானாவாரி அந்த அன்புள்ளங்கள் அனைவரும் சேர்ந்து இங்கே பாருங்க, வேலைக்காரியாக வேடமிட்டு கூடிய தான் ஆசிரியர் பிரகாசனை பாராட்டி ரூபாய் ஐம்பது ரூபாய் வழங்கியிருக்கிறார்கள். மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போன்று நமது கிராமம் சேர்ந்த ஏ பி ரமேஷ் மேசிர் அவர்களும், ஆர் அஜித் அவர்களும், ஆர் ஜெகதீஸ்வரர் செல்வன் அவர்களும், ஆர் தமிழ்ச்செல்வன் அவர்களும் எங்களுடைய ரோஜா நாடக மன்றத்தினை பாராட்டி ஐம்பது வழங்கியிருக்கிறார்கள். நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
தளபதியாரே,
இந்த மானாவரி இந்த மானாவரி இந்த மானாவரிக்கு அன்பளிப்பு கொடுக்குது. இது மானாவரி தானே. என்ன கைது கடை இருந்தா உயிர் பயிர் வைக்கலாம். இது பொழு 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 கூட மானாவரியா சுத்தி கொடுக்குது.
தகுதி தராதாரம் இல்லாத இளவரசரை காதலிச்சா பின்ன என்ன ஆகும்?
இந்த அன்பை நீங்களுமா
நம்ம தகுதி என்ன தராதரனான்னு கொஞ்ச நேரம் யோசனை பண்ணணும்.
அப்படின்னு யாரும் தப்ப நினைக்காது.
நமக்கு தகுதி தகுந்த மாதிரி ஒரு மாப்பிள்ளையும் தேர்ந்தெடுத்துருக்கணும். இளவரசர் போய் தேர்ந்தெடுக்கலாமா?
காதல் என்பது தகுதி தராதரம் பார்த்து வருவது இல்லை.
அடடா, வெற்றி எடுத்து உங்களுக்கு தெரியாதா?
ஆமா,
பொண்ணு எங்க கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், புள்ளை எங்க கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு அவ்வளவு நாலு வருஷத்துக்குள்ள அக்கறை உங்களுக்கு எங்கிருந்து தானா வரும்.
அறியாத வயதில் தெரியாமல் வருவதுதான் காதல்.
அறியாத வயதில் தெரியாத வயது காதல் இல்ல, காமம். சரிதானா? நீங்களா முடிவெடுக்கூடாது.
சரியா? இல்ல இல்ல இல்ல, இதுவே அழிவுங்களா?
நோட்டீஸ் பாய்.
என்ன ஆம்பளை கிடைப்பான்னு இந்த மாதிரி அழிவுங்களா? எவன் பணக்கார விட்டு மாப்பிள்ளை கிடைப்பான், அவனை லவ் பண்ணலாம், மேக்கப் போட்டுக்கணும், அவனை லவ் பண்ணி புள்ள வாங்கிக்கலான்னு. இல்ல நாங்களா இழிச்சா பசங்களா நாங்க?
பிச்சைக்கார குடும்பத்துல மாப்பிள்ளைய போய் பார்த்தோம்னா அவங்ககிட்ட போய் கஷ்டம் பண்ணும், கூலி வேலைக்கு போனோம், அது இளவரசரா பார்த்து மயக்கணும்னா சந்தோஷமா மகாராணியா இருக்கலாம் அப்படின்னு முடிவு எடுத்துக்கிறான்.
ஆ ஆ நீ என்னதான் வாஷிங் மிஷின்ல துணி துவைச்சாலும் சரி, ஒரு நாளைக்கு போய் கல்லுல துணி துவை, அன்னைக்கு தான் தெரியும் கஷ்டம். வாஷிங் மிஷின்ல போட்டோன்னே துவைச்சு எடுத்து காய வைக்கிறது கிடையாது, உடம்பு சோம்பேறி பட்டு போடும். தெரிஞ்சுக்க முதல்ல. என்ன போற இடம் எந்த இடம் விலகு, நம்ம இருக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி பாரு.
ஏய், அப்புறம் நீ என்ன உன் முண்டாட்டி வாஷிங் மிஷின் வாங்கி போட்டுக்கிற?
கஷ்டப்படுறேன்னு வாங்கி கொடுத்தேன்னா கஷ்டப்படுவோம் அவ்வளவு. பாவம் நம்ம மனுஷன்.
தளபதியாரே, பொறுமையாக இருக்கின்றாய். இங்கு எனக்கு நீதி நீதான், நீங்கள் அது உரைத்து விடுங்கள்.
கண்ணகை, அந்த கண்ணகை போன்ற அருமையான பெயர் உனக்கு சூட்டிருக்கிறார்கள். கண்ணகியாக வாழ வேண்டும் நீ நினைக்கிறேன். ஆனா அவங்க ஏத்துக்கல. இளவரசியை திருமணம் செய்து கொண்டு வாழ்க்கையிலே சந்தோஷமாக கடைசி வரை அவருக்காகவே தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் ஒரு பெண்ணாக பிறந்தபடி அதை இழக்க கூடாதோ, அதை இழந்து கற்பு என்ற உயிரையே இளவரசருக்கு தானம் செய்து கொடுத்திருக்கிறாய். மன்னருக்கு ஒரு மகள் இருந்து இந்த தவறை மகள் செய்திருந்தால் இந்த மன்னன மகாராணியும் கோபப்பட்டிருப்பார்களா?
பேசுவார்களா?
ஒரே ஒரு மகனை பெற்றுவிட்டார். ஊதாரி அவனை சுட்ட வச்சுட்டு ஒரு பெண்ணின் மீது காதல் அன்பு பழகி பொழிது அவனுடைய ஆசைக்கு விருப்பம் இல்லாமல் காமவரி, இளமையின் வேகம், வாலிப துடிப்பு, நீங்கள் இருவருமே தன்னை மறந்து செய்த தவறுதானே இந்த தவறு.
ஆமா தளபதியாரே,
இதை மன்னருக்கும் மகாராணிக்கும் புரியவில்லை.
புரியவில்லையே, நீங்களாவது புரிந்து கொண்டீர்களே, எனக்கு அது போதும் தளபதியாரே.
ஏன்னா அந்த வேலை நல்லா செய்வான் அவன்.
<laughs> பைத்தியக்காரி, பைத்தியக்காரி, என்னை முட்டாள நினைத்து விட்டாயா?
தளபதியாரே, புரியவில்லையே,
எதற்காக உன்னை அரண்மனையிலே வேலைக்காரியாக இவ்வளவு நாட்களாக உன்னை தங்க வைத்தேன் என்பது உனக்கு தெரியாது.
ஏன், எதற்காக?
உன்னுடைய அழகும்
அடப்பாவி
உன்னுடைய இளமையும்
நோட்டீஸ் பாய்.
சண்டாளா
என்னை அடிமைப்படுத்திவிட்டு
ஆஹா, இறங்கிட்டாயா?
கொடியவனே!
உன்னை நான் அனுபவிக்க வேண்டும் என்று காத்து கொண்டிருக்கிறேன். காத்திருந்தவன் மனைவியை நேற்று வந்தவன் தட்டி சென்ற கதையாக மாற்றிவிட்டால் அந்த இளவரசன். பாவம், மூன்று மாத கர்ப்பிணியாக இருக்கிறாய்.
சிங்கம் களை இறங்கிடுச்சு.
ஆமா,
நான் அதை தவறாக நினைக்கவில்லை. உன் மீது குற்றமல்லை. நான் உன்னுடைய உடம்பை காதலிக்கவில்லை, உன் மனதை காதலி.
என் மனதை இன்னொருக்கு பறி கொடுத்து விட்டேனே.
அது பறிகொடுத்த விளைவால் தான் நீ கர்ப்பமாக இருக்கிறாய்.
ஆமா
அந்த வேலை நல்லா செய்வாமா அந்த சாரி வாய்.
தெரிஞ்சோ தெரியாமையோ நீங்க ரெண்டு பேரும் விளையாடிட்டீங்க.
ஆமா,
நீ அவனையே கல்யாணம் பண்ணிக்கோ, அவனுக்கா குழந்தை பெற்றுக்கோ, இல்ல அவனை விட்டுட்டு வேற எவனா போ, அதை பத்தி அவசியம் கிடையாது. எனக்கு ஒரே ஒரு நாள், ஒரே ஒரு நாள், ஒரு பத்து நிமிஷம் என் சுகத்திற்கு நீ இணங்கி விடி,
தளபதியாரே,
அது போதும் எனக்கு.
யார் வீட்டு கை இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு போக நீ வச்சுக்கிறேன்ற.
அடுத்தவருடைய காதலி மூன்று மாத கர்ப்பமாக இருக்கிறேன். பார்த்தால் அவர் சிரிக்கிறீங்களே, நீங்களா நியாயமா இதெல்லாம்?
சிரிக்கிற மாதிரி நீ வச்சுட்டு சிரிக்கிற மாதிரி நீ பண்ணிட்ட. அவன் கேட்கறதுக்கு கேள்வி காரணம் யாரு? உன் புத்தி. அதை முதல்ல திருத்து. அந்த செவடியா பையனை பத்தி எனக்கு தெரியும். அவன் எப்படியாப்பட்ட ஆளுன்னு. மொத்த எச்சு கையில காக்கா ஓட்ட மாட்டான் அவன். அவன் சொல்லிக்கிறான் உன்ன தெரியுமா? ஏண்டா டேய் செத்து போடுற ஜென்மத்துல சிரிச்சு கூட எல்லாருமே சிரிக்கிறான்.
அவனுக்கு என்ன சூடு சொன்ன அவன் காட்டி பேசிக்கிட்டு வர.
வயிற்றுக்கு சோத்துன்றா பீ கொண்டுறான்.
கண்ணகி, உன்னுடைய எதிர்கால வாழ்க்கைக்காக தான் இப்பொழுது அரும்பாடுபட்டு கொண்டிருக்கிறேன்.
தளபதியாரே,
அந்த குழந்தை எந்த கஷ்டம் இல்லாமல் உன்னுடைய கர்ப்பத்தை விட்டு இந்த தரையில் வந்து விட வேண்டும் என்றால்
விழ வேண்டும் என்றால்
ஒரே ஒரு முத்தம், ஒரு அஞ்சு நிமிஷம்.
கொடியவனே, சண்டாளா,
நான் இஷ்டப்படுறேன், நீ இஷ்டப்படு, நம்ம ரெண்டு பேருக்கும் சுகம். நான் இஷ்டப்பட்டு நீ கஷ்டப்பட்டா உனக்கு தான் நஷ்டம்.
காம வெறி பிடித்த கழுதையே, மோக வெறி பிடித்த முட்டாளே, தீமையை செய்ய வந்த திருட்டு நாயே.
நானே தான், நான் தான். ம்
ஒரு பெண்ணை பார்த்தால் தாயாகவோ தங்கையாக நினைக்க வேண்டும். காரணமாக நினைக்கின்றாயே தருதலையே, எட்டாத கனியை தொட்டு பறிக்க வேண்டும் என்று நீ பகல் கனவு காண்கிறாய். இது ஒரு காலமும் பழிக்காது.
ஏய் கண்ணகி, எட்டாத கனிக்காக கொட்டா விட்டுக் கொண்டு வேடிக்கை பார்க்கவர் நானில்லை. முயற்சி செய்து கனியை பறித்து கடித்து மென்று தின்று ஜீர்ணிக்கும் பக்க முடிவு. அடிங்கம்மா, ஏய் என்ன ஆனவடி உனக்கு?
சண்டாளா,
உன்னை மறந்தாய், அந்தஸ்தை மறந்தாய், நீ கட்ட கேட்டுக்கு இந்நாட்டு இளவரசன் தேவைப்படுகிறதா? <laughs> என்ன போன்ற நல்லவனை காதலிச்சிருந்தா என்ன ஒரு உன்னை கோபத்துல கூட சேர்த்திருப்பேன். தங்கத்தால செருப்பு செய்தாலும் வாயற்படி வெளி தாண்டி விடணும். அதே பித்தளையா இருந்தாலும் நடு வீட்டுக்கு போகணும். நீ யார்? யாரு நீ?
ஏழை
ஏழை இல்லை, செரு.
அட பாவி!
அந்த செருப்பு சிறப்பு அனைவரை சிரிக்கின்ற அளவுக்கு செய்து விட்டாயே. என் ஆண்டவனுடைய உடைக்க கடி கட்டி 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 கொட்டி அழக்காத.
இறைவா, இறைவா, அம்மா,
அந்த நிலாவே வந்தாலும் சரி.
வேதனை தான் வேதனை தான்.
விலை பேசலாம், விலை பேசலாம், அழகின்ற பொருள் வாங்க பலர் கூடலாம். வேதனையால் வாடுகிறேன் நான்.
கடும் பார்க்கிறாய்.
என்ன பார்க்கிறான்?
பார்க்கிறாய். இளம் பெண்ணின் கண்ணீரை யார் மாற்றுவார்? வேதனையால் வாடுகிறேன்.
தளபதி அவர்களே, வேண்டாம் அவர்கள்.
ஏய்
ஐயோ
ஏ மானாவரியா, ஒருவேளை மானாவரி பார்த்தாரா? நான் மானாவரியா? ஆய் கண்ணகி,
தளபதியாரே.
நான் மனிதன்தான், மிருகம் இல்லை. என் மனதிலே ஈரம் இருக்கிறது, கல் இல்லை. என்ன தவறா நினைக்காதீங்கம்மா. என் நாட்டின் தளபதி மன்னர் மகாராணி கட்டளையிட்டார்கள். தளபதியாரே, என் வீட்டிற்கு இவள் மருமகளாக வரக்கூடாது, இவளை என்ன செய்ய வேண்டுமோ செய்து முடிங்கள் என்று அவர்களுடைய கட்டளை.